ஆணுக்கு பெண்ணோட பெயர் வச்சிருப்பாங்க. அதாவது பெண்ணின் பெயர்னு பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட பெயரை வச்சிருப்பாங்க.
இருக்கட்டுமே, இருக்கட்டும், என்னங்க இருந்துட்டு போதுங்க, என்ன
பெண்களுக்கு ஆணினுடைய பெயரை வச்சிருப்பாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அதை அவங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விதம் இருக்குல்ல, அது ரொம்ப வித்தியாசமா இருக்கும்.
என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாம் ஆண் பெண்ணின் பெயர் கொண்ட ஆண்கள், இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாம் ஆணின் பெயர் கொண்ட பெண்கள். சோ
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
என் பேர் கிருஷ்ணா.
கிருஷ்ணா.
அப்பாவுக்கு வந்து கிருஷ்ணர் பக்தி ஜாஸ்தி.
சரி,
கேட்டுக்க.
என் பேர் சிவபிரகாசம்.
சிவபிரகாசமா?
ஆமா.
ஏங்க நான் அப்படி கேள்விப்பட்டதே இல்லைங்க.
தப்பு பண்ணிட்டீங்க சிவாஜி, உங்களை ஏதாவது பண்ணணும். எவ்வளவு பெரிய அவமானத்தை எனக்கு கொடுத்துட்டீங்க, திருப்பி கொடுத்துடணும்.
நான் தான் அஞ்சாவது. நான் பையனா இருக்கணும்னு எதிர்பார்த்தாங்க, இல்லைன்றதுனால எனக்கு பையனோட பேரை வச்சு அழகு பார்த்தாங்க.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
என்னோட பேர் சூர்யா.
சூர்யா, ஓகே.
அப்பா வந்து லைஃப் பிரகாசமா இருக்கணும், பிரைட்டா இருக்கணுங்கிறதுனால அந்த நேம் வச்சாங்க.
நீங்களா யாருடா? How do I tell you?
Senthil.
Senthil Muruga.
Bala தான்.
இல்ல பேரே பாலாம்பிகை பாலாவா? இல்ல பாலா தான்.
இல்ல இல்ல வெறும் பாலா வெறும் பாலா.
ஏன்டா சிரிக்கிற? நான் எவ்வளவு சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், சிரிக்கிற நீ.
நான் பிறந்தோடனே பல பலன்னு கோல்டு மாதிரி இருந்ததுனால அவெல்லாம் பொண்ணு தங்கம்னு கூப்பிட்டா. பின்னாடியாவது தங்கம் போட்டு கட்டோன்னு தங்கம்னு வச்சுட்டாங்க.
தங்கம். ஆ.
என்னோட பேர் நாகரத்தினம்.
நாகரத்தினம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாகான்னு கூப்பிடுவாங்க, இல்லைன்னா நாக்ஸ் அந்த மாதிரி கூப்பிடுவாங்க.
ம், உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
என் பேர் புகழேந்தி.
புகழேந்தியா? ஏங்க எனக்கு உண்மையாவே சொல்றேன், எனக்கு ஒவ்வொருத்தர் பேரும் அடுத்து என்னவா இருக்கும் அப்படிங்கிற கியூரியாசிட்டி வந்து.
போங்கடா லவுடிங்கப்பா.
உங்க பேர் என்ன? ஏதாவது குண்டை போடாதீங்க.
என் பேர் மாரிமுத்து. மாரிமுத்து.
மாரிமுத்தா.
எல்லாம் முன்னாடி ரொம்ப அசிங்கமாயிடுச்சு. ஷிட்.
என்னோட பேர் அதிர்ஷ்ட தேவா.
அதிர்ஷ்ட பா, இது ரொம்ப புது பேரா இருக்குங்க.
தேவா.
என்ன என்ன எழவி அது?
ஆம்பளை பேர் பொம்பளை பேருங்கிறத தாண்டி பேரே புதுசா இருக்கு. அதிர்ஷ்ட தேவா.
பஞ்சவர்ணம்.
பஞ்சவர்ணம்.
என்னோட பாட்டி பேர் இது. செத்து பொழைச்சேன்னு சொல்லுவாங்க. இப்போ ஊருக்கு போனா கூட அதுதான் சொல்லுவாங்க.
இபார், என்னை பத்தி உனக்கு தெரியாது.
நீ யாருன்னே எனக்கு தெரியாது, அப்புறம் உன்னை பத்தி எனக்கு
அபிஷேக். அபிஷேக்.
என் பேர் முத்து காமாட்சி.
Muthu Kamatchi.
Yes sir.
Okay.
அது எங்க அப்பாவோட பெரியப்பா நேம்.
ஐயா கொஞ்சம் விளங்குற மாதிரி சொல்லுங்க.
என்னோட பேர் கல்யாணி.
கல்யாணி. ஆ.
இந்த பேர் என்னன்னா என்னோட எங்க குலசாமி பேருன்றனால இந்த பேர் வச்சிருக்காங்க.
இப்பவே ஸ்டார்ட் பண்ணா இவ இறங்கி ஓடிடுவான். ட்ரெயின் மூவ் ஆகட்டும், ஒரு பத்து மணி நேரம் வச்சு செய்வோம்.
என் பேர் தேன்மொழி.
தேன்மொழி.
எஸ்.
தேன்மொழி.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
நான் பிறக்கும்போது எங்கள் வீட்டில் தேன் கூடு இருந்ததா சொல்கிறாங்க. அது எதிர் வீட்டில் ஒரு தமிழ் ஆசிரியர் இருந்திருக்காரு.
நானே எத்தனையோ பேரை பாத்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பாத்துலடா. எங்க அப்பா
அவர்கிட்ட போய் இவருக்கு என்ன பேர் வைக்கலான்னு கேட்கும்போது ஒரு தமிழ் பேரா தேன்மொழின்னு வச்சிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்களும் அதே எடுத்து போய் பேர்த்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க.
அடங்கொம்மால ஏண்டா.
என் பேர் சிந்து.
சிந்து. ஓ,
அம்மா வந்து வச்சிருக்காங்க. அம்மா வந்து கிராமத்தில் படிக்காதவங்க தான். ஸோ அவங்களுக்கு இது ஆண் பேரா பெண் பேரான்னு அப்போதைக்கு அவங்களுக்கு தெரியலையா.
சாரி, எனக்கு தெரியாது.
சரி பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
என் பேர் வந்து ஜெய பாரதி. நான் எங்கள் அக்கா கிட்ட கேட்டேன், ஏமா இப்படி வச்சாங்க எனக்கு வந்து பெண் பேர் அப்படின்னு சொல்லிட்டு.
ஏய் உடும்ப மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்குடா.
ஒண்ணும் இல்லடா,
உன் கலருக்கு தெரியாது மச்சி.
அன்னக்கொடி.
அன்னக்கொடி. பா, அன்னக்கொடியும் கொடியும் பாரதி ராஜா படம்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
சார் என் பேரு ராதா.
ராதா.
ஆமா.
உங்க அக்கா உங்க அண்ணன் பேர் அம்பிகாவா?
இல்ல.
என்ன கலாச்சிட்டாராமா.
என் பேர் கண்மணி.
கண்மணி. அன்படு காதலன் நான் எழுதும் கடிதம்.
Kumar, Kumar uncle. Yes. Come on, come on uncle.
Kumar அங்கிளா?
Sir என் பேர் குப்பு காமாட்சி.
குப்பு காமாட்சி.
ஆமாம் சார்.
நீங்க எந்த பகுதி?
நான் வந்து கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபி.
அமைதியா இருக்கானா அவன் சப்பான்னு நினைச்சு அடிக்காதீங்க. அவன் கோவப்படல, அவ்வளவுதான்.
புகழேந்தின்றது கேட்ட உடனே அது ஆணுன்ற ஒரு உச்சரிப்பை தான் தருங்க சார்.
ஓகே, புகழேந்தி ரொம்ப ஆடா இருக்கு உங்களுக்கு.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.